Welcome to Bawa Tamil channel. This is me M B Masir. வணக்கம் நேயர்களே, பாவா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டணும் தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து வந்துள்ளும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஏராளமான விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. விளையாட்டு தொகுப்புகளுக்கு பஞ்சமே கிடையாத வகையில் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. காரணம், இந்திய அணி தொடர்பாகத்தான் பல விளையாட்டு தொகுப்புகள். ஒன்று, இந்திய அணி உலக கிண்ணத்தை கைப்பற்றியது, சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டதற்கு இந்தியா கிரிக்கெட் சபையினால் இந்திய அணி நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய், அது யார் யாருக்கு எவ்வளவு தொகை வழங்கப்பட்டது என்பது என்பது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் இந்தியா அணியினை ஒரு நாடு அழைத்திருக்கின்றது, நீங்க ஃப்ரீயா வந்து இந்த நாட்டை சுத்தி பாருங்க, அதாவது உலக கிண்ணத்தை வென்ற இந்தியா அணி அத்தனை பேர் இந்திய அணி வீரர்களை அழைத்திருக்கின்றார்கள், நீங்க வந்து ஃப்ரீயா வந்து சுத்தி பாருங்க என்பதாக அழைத்திருக்கின்றார்கள். அதே போல இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதலாவது போட்டி, மூன்று டி டுவெண்டி போட்டிகள், அதே போன்று மூன்று ஒரு நாள் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. மைதானங்கள் மைதானங்கள் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இந்த மைதானத்தில் தான் போட்டி இடம்பெறும் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த இந்தியா குழாத்திலே மிக முக்கியமான மூன்று வீரர்கள் இல்லாத ஒரு இந்தியா குழாம் தான் இலங்கைக்கு வருகின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இலங்கையினுடைய டி டுவெண்டி தலைவர் வனிந்து ஹசரங்க, அதே போல இலங்கையினுடைய வேகப்பந்து வீச்சாளர் பினுரா பெர்னாண்டோ ஆகியோருக்கு இலங்கை லங்கா பிரீமியர் லீக் மூலமாக, லங்கா பிரீமியர் லீக் குழுவின் மூலமாக தெண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக இல் இந்தியாவிலிருந்து வருவோம். அதாவது இந்தியா வர்சஸ் இலங்கையினருக்கான மூன்று ஒரு நாள் போட்டி, அதே போன்று மூன்று டி டுவெண்டி போட்டிகள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் முதலாவது போட்டி கிட்டத்தட்ட கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலே மூன்று டி டுவெண்டி போட்டிகளும், அதாவது அதே போல ஒரு நாள் போட்டிகள் எந்த மைதானம் என்று குறிப்ப குறிப்பிடப்படவில்லை. குறிப்பாக கொழும்பு மைதானமா அல்லது தம்புள்ள மைதானமா அல்லது பல்லேகலை கண்டி பல்லேகலை மைதானமா என்பதாக இன்னும் உத்தியோகபூர்வமாக தகவல் அறிவிக்கவில்லை. அந்த வகையிலே இந்தியா இலங்கை வர இருக்கிற இந்தியா குழாத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா பிசிசி, அதாவது இந்தியா கிரிக்கெட் சபையினால் அறிவித்தல் ஒன்று விடுத்திருக்கின்றார்கள். அதாவது இந்த மூன்று பேரும், குறிப்பாக ரோஹித் சர்மா, விராட் கோலி, அதே போல ஜஸ்பிரித் பும்ரா ஆகிய இந்த மூன்று பேருக்கும் நாங்கள் ஓய்வு வழங்குகின்றோம் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். அப்படியாக இருந்தால் இந்த மூன்று பேரும் வரமாட்டார்கள் இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் என்பது இலங்கை ரசிகர்கள் ஒரு கவலையான விடயம். காரணம், மிக முக்கியமான, அதாவது இலங்கை அணி தோல்வியடைவது என்பது உறுதி, ஆனால் ஒரு சிறந்த அணியோடு தோல்வியடையும் தோல்வியடைய வேண்டும் என்பதாக இலங்கை ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த மூன்று பேரும் மிக முக்கியமாக ரோஹித் சர்மா, அதே போல விராட் கோலி அதே போல ஜஸ்பிரித் பும்ரா இல்லாத ஒரு அணியை தான் இலங்கை அணி சந்திக்க இருக்கின்றது. இலங்கை அதாவது வர இருக்கின்ற இந்திய அணியினுடைய ஒரு நாள் டி டுவெண்டி அணியினுடைய தலைவராக ஹார்திக் பாண்டியா, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் புதியதொரு செய்தி வந்திருக்கின்றது. அதை ஒரு நாள் அணியினுடைய தலைவராக கே எல் ராகுல் இணைத்துக் கொள்ளப்படுவார், அவர் தலைமை தாங்க போகின்றார் என்பதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அது சரியாக ஊகிக்க முடியாது. அடுத்த போட்டியாக அடுத்த விடயமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா அதாவது இம்முறை உலக கிண்ணத்தை கைப்பற்றிய இந்தியா அணியினை அழைத்திருக்கின்றார்கள். மாலைத்தீவு சுற்றுலாத்துறை அழைத்திருக்கின்றார்கள். எந்த விதமான செலவு எந்த விதமான சல்லியும் இல்லாமல், எந்த விதமான அவர்களுக்குரிய செலவுமே இல்லாமல் நீங்க ஃப்ரீயா வாங்க, வந்து எங்கட இந்த மாலைத்தீவை சுற்றி பாருங்க, நீங்க உலக கிண்ணத்தை வென்றதால உங்களுக்கு நாங்க தர கிஃப்ட் என்பதாக அழைத்திருக்கின்றார்கள். மாலைத்தீவு சுற்று அமைச்சர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். இந்தியாவினுடைய பிசி இந்தியா கிரிக்கெட் சபைக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஆனால் இந்தியா கிரிக்கெட் சபை இதை ஏற்குமாக இருந்தால் இந்த உலக கிண்ணத்தில் விளையாடிய பதினைந்து வீரர்களும் இறுதிப் போட்டியில் விளையாடிய பதினைந்து வீரர்களும் அதாவது இந்தியா குழாம் அப்படியே மாலைத்தீவுக்கு ஃப்ரீயாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்காக வேண்டி செல்ல இருக்கின்றது. ஆனால் இதர் முதலாவதாக இந்தியா கிரிக்கெட் சபை இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணி வெற்றி பெற்றமை காரணமாக பிசிசி என்ன செய்தது, இந்தியா விளையாட்டு வீரர்களுக்கு அதாவது அந்த இந்தியா அணிக்கே மொத்தமாக நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பணப்பரிசுகள் வழங்கியிருந்தது. இந்த நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயா தாரோம், நீங்க எல்லாரும் அதாவது இந்த பதினைந்து பேர் மட்டுமல்ல இந்த தேர்வு குழு தலைவர்கள் அத்தனை பேர்களும் பயிற்றுவிப்பாளர் அத்தனை பேர்களும் பிரித்தெடுங்க என்பதாக சந்தோஷமாக பிசி பிசிசி இந்த இந்திய அணிக்கு அறிவி அறிவித்தல் விடுத்திருந்தது, பணப்பரிசை வழங்கியிருந்தது. அந்த வகையிலே இது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இத்தனை பேருக்கு இவ்வளவு, இந்தந்த பேருக்கு இவ்வளவு என்பதாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தலைமை பயிற்றுவிப்பாளருக்கு அதாவது ராகுல் டிராவிட்டுக்கு பதி ராகுல் டிராவிட் அதே போல விளையாடிய பதினைந்து வீரர்களுக்கும் தலா ஐந்து கோடி ரூபாய், ஒவ்வொருவருக்கு ஐந்து கோடி ரூபாயாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மற்ற பயிற்றுவிப்பாளர்களுக்கு தலா இருபத்தி இரண்டு தசம் ஐந்து கோடி ரூபாயாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அணி நிர்வாகத்திற்கு தலா இரண்டு கோடி ரூபாயாக பிரிக்கப்பட்டு ஒருவருக்கு இரண்டு கோடி ரூபாய் வீதம் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அஜித் அகர்கர் தலைமையிலான இந்த தேர்வு குழுவுக்கு தலா ஒவ்வொரு கோடி ரூபாய் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ரிங்கு சிங் உட்பட்ட மூன்று டிராவலிங் பிளேயருக்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஐசிசி அணிக்கு அறிவிக்கப்பட்ட மொத்த தொகை இருபது கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. ஆனால் இந்தியா மகிழ்ச்சியில் அதாவது பதினேழு வருடங்களுக்கு பிற்பாடு கிண்ணத்தை கைப்பற்றிய சந்தோஷத்தில் அதாவது இந்தியா கிரிக்கெட் சபை தாராளமாக அள்ளி வழங்கி இருக்கின்றது நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. அள்ளி வழங்கி இருக்கின்றார்கள். காசு நிறைந்த ஒரு நாடு, அதே போல காசு காசு நிறைந்த ஒரு கிரிக்கெட் சபை இந்தியா என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தலைவர் வனிந்து ஹசரங்க அதே போல பினுரோ பெர்னாண்டோ ஆகியோருக்கு இலங்கை லங்கா பிரீமியர் லீக் தேர்வு குழுவின் மூலமாக அஹ், விதிக்கப்பட்டிருக்கின்றது. த- அஹ், லங்கா பிரீமியர் குழுவின் மூலமாக தலா பதினோரு லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது இலங்கையினுடைய தலைவர் இலங்கையினுடைய தலைவர் வனிந்து ஹசரங்கவிற்கு. காரணம், அவர் அஹ், ஆடை ஒழுக்காற்று நடவடிக்கை, ஆடை ஒழுங்காக போடவில்லை, அதே போன்று ஆடை ஒழுங்காக ஒழுங்கான முறையிலே அதனை செயற்படுத்திக் கொள்ளவில்லை, அதாவது ஒழுக்கமா ஒழுக்கம் பேணப்படவில்லை என்பதற்காக வேண்டி அவருக்கு இந்த ஒரு பதினோரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. மூவாயிரத்தி அறுநூறு அமெரிக்கா டாலர்கள் இவருக்கு தண்டப்பணமாக விதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. இதே போன்று மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்பு குழுவோடு உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் எம்பிஎம் ஆசிர். வணக்கம் நேர்களே.